هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சொந்த உறவுகளே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் கீழக்கரை நாசா சார்பாக இன்றைய தினம் 25வது நோன்பினுடைய தொடரிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் சாப்பிடுவதனுடைய ஒழுங்குகள், அதே மாதிரி தூங்குவதனுடைய ஒழுங்குகள், இதுபோல அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கக்கூடிய கட்டாயமான ஒழுங்குமுறைகளை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினமும் இன்ஷா அல்லாஹ் தூக்கம் மற்றும் அந்த தூக்கத்தில் வரக்கூடிய கனவு சம்பந்தமாக தொடர்ச்சியாக நாம் பார்த்துவிட்டு, நேற்றைய தினத்தினுடைய தொடர்ச்சியாக சாப்பாடு சம்பந்தமான சில விஷயங்களையும் நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது கனவு காண்பது. இந்த கனவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் கனவை பற்றியும் மிக தெளிவாக பேசுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால், கனவு ஒரு கெட்ட கனவு ஒரு மனிதன் கண்டுவிட்டால் அதை அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டான், பயந்துக்கிட்டு இருப்பான், கவலையோடு இருப்பான். அப்போ இந்த கெட்ட கனவு ஒரு மனிதன் கண்டால் என்ன செய்யணும்? அதே மாதிரி நல்ல கனவு அதுவும் நமக்கு நிறைய நேரங்களில் ஏற்படும். அந்த நல்ல கனவு கண்டாலும் அந்த நல்ல கனவின் மூலமாக நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. கனவுனா என்ன அப்படின்னு சொன்னால், மூளை, சிறுமூளை, பெருமூளை, இதுக்கு மத்தியில் இருக்கிற முகுடம் அப்படிங்கிற ஒரு மூளை மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல இருந்து தான் கனவு பிறப்பதாக இன்றைய வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அந்த கனவை பொறுத்த வரைக்கும் நமக்கு மைண்டில் என்ன சேவ் ஆகுதோ, வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்து முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது என்ன நம்ம யோசிக்கிறோமோ அது சம்மந்தப்பட்ட நினைவுகள் அதில் ஒரு நிமிடம் அல்லது ஒரு நிமிடத்திற்கு குறைவான நேரங்களில் கூட பதிவாகுச்சு அப்படின்னு சொன்னால் அதுதான் தூக்கத்திலே நமக்கு கனவாக பிரதிபலிக்கிறது என்று சொல்கிறாங்க. அப்போ இந்த கனவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வந்து அதர் லாங்குவேஜில் அவர் காண மாட்டார், அவருக்கு தெரியாத ஒரு மொழிகளில் காண மாட்டார். அவருக்கு என்ன மொழிகள் பரிச்சயமாக இருக்கிறதோ அவருக்கு அந்த லாங்குவேஜில் தான் அவர் என்ன செய்வார், கனவுகளை காண்பார். அப்போ இந்த மாதிரி நிறைய கனவுகளை பற்றி இன்றைக்கி பல தத்துவங்கள் பல மதங்கள் பல கொள்கை சித்தாந்தங்கள் சொன்னாலும் இஸ்லாம் சொல்கிற மாதிரி தெளிவாக எந்த ஒரு மதமும் சொல்லுவது கிடையாது. அப்போ மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்வதாக, அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சம்பவங்களை கனவு சம்பந்தமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதில் முதலாவது இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நுபுத்துவத்தில் ஒரு 40 விஷயம் இருக்குது. நபித்துவத்தினுடைய ஒரு 40 விஷயம், அதில் ஒன்று தான் கனவு. அதாவது நபிமார்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவிக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளம். ஒவ்வொரு முறைகளில் அல்லாஹ் வந்து தெளிவுபடுத்துவான். அப்படி தெளிவுபடுத்தக்கூடிய விஷயங்களில் ஒரு விஷயமாக அல்லாஹ் ஹேண்டில் பண்ணது தான் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த கனவு. பல நபிமார்கள் கனவு மூலமாக பல காரியங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அதை மாதிரி சில நல்ல அடியார்கள், உலகத்தில் வாழக்கூடிய சில நல்ல அடியார்களுக்கு சில சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் கனவின் மூலமாக சில எச்சரிக்கைகளை செய்யலாம், சில உதாரணத்தை சொல்லி காட்டலாம், அல்லது இறையச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் ஏதாவது நடக்கலாம். இப்படியெல்லாம் கனவுல பொதுவாக வருகிறது. இப்போ சிலர் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து நபியை கனவுல கண்டேன். அப்போ அதே மாதிரி சிலர் சொல்லுவாங்க, நபியை நான் கனவுல காணணும்னா என்ன செய்யணும்? சிலர் சொல்கிறாங்க, நபியை கனவுல காண்றதுக்கு என்னென்ன சூறாக்களை ஓதிட்டு படுத்தோம்னு சொன்னால், செயல்களை செஞ்சுட்டு படுத்தோம்னு சொன்னால் நபியை கனவுல காணலாம்னு சொல்கிறாங்க. அப்படி நபியை ஒருவர் கனவிலே கண்டால் அது நபித்தான்ங்கிறத டிக்ளேர் பண்ண முடியாது. முதல்ல இவருடைய நம்பிக்கையின் பிரகாரம் தான் அந்த நபிங்கிறத டிக்ளேர் பண்ண முடியும் ஃபஸ்ட்டு. அல்லது அதாவது நபியினுடைய சூரத்துகளை தெரிந்து கொண்டு அவர் மேலே இருக்கிற அதிக முஹப்பத், வரலாறு அதிகமாக படிக்கிறோம், நபி மேலே அதிகமாக பாசம் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கனவுல வர்றது மூலமாக நம்ம நபி என்று தெரிந்து கொள்ளலாமே ஒழிய அது நபிதான் சொல்லி உறுதிப்படுத்த முடியாது. நான் ஆரம்பமாக சொன்ன விஷயம், ஒருத்தருக்கு வந்து ஒரு லாங்குவேஜ் தெரியாதுன்னு சொன்னால் அந்த லாங்குவேஜில் அவர் கனவு காண மாட்டார். இப்போ நபியை பொறுத்தவரை யாரும் நம்ம நேரில் பார்த்தது கிடையாது. அப்போ இது நபிதான் சொல்லி டிக்ளேர் பண்ண முடியாது. இருக்கலாமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கிற வேண்டிதான், சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டிதான், யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா உறுதி இல்லாத விஷயம். அப்போ இந்த மாதிரி கனவு சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் இன்றைக்கி முன் அறிவிப்புகள், கடந்த காலத்தை பற்றி தகவல்கள், அதே மாதிரி வரக்கூடிய காலத்தை பற்றின தகவல்கள் எனக்கு கனவுல தெரிந்தது என்றெல்லாம் சிலர் சொல்கிறாங்க. அதெல்லாம் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் அதை நம்ம நம்பிக்கை கொள்ள முடியாது. இது வந்து நபிமார்களாக இருந்தால் நம்ம ஏற்றுக்கலாம், ஏற்று தான் ஆகணும். அது அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், பல வரலாறுகள் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. இது போக ஒரு தனிநபர் நான் கனவுல பிற்காலத்தில் 2028 அல்லது 2038 இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதோ, அதுக்கு முன்னாடி போகிற 50 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு என்னன்னு தெரியாத ஒன்று இப்படி தான் நடந்திருக்கும், நான் கனவுல கண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதோ, அதன் மூலமாக உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. இதெல்லாம் இது ஒரு தனி டாபிக்.
இப்போ நம்ம கனவினுடைய ஒழுங்குகளை தான் நம்ம பார்க்குறோம். இது கனவினுடைய விதிமுறைகள்ங்கிற ஒரு டாப்பிக்கில் நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை வேணால் தனியாக பேசுவோம். அப்போ எதன் மீது நம்பிக்கை கொள்ளணும், எதை எப்படி நம்பணுங்கிறதையும் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுது. அப்போ இந்த கனவை பொறுத்தவரை நல்ல கனவு கெட்ட கனவுன்னு முதல்ல நமக்கு பிரிக்க தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு மார்க்கம் தடுத்த ஒரு ஹராமான விஷயம், அது சிலருக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? இப்போ உதாரணமாக சாராயம் குடிக்கிறத வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள், மார்க்கம் தடுத்துருக்கு, அது அவருக்கு சந்தோஷமான காரியமாக இருக்கலாம். அவர் அந்த மாதிரி ஒரு கனவு காண்றாரு, அது நல்ல கனவாயிடுமா? கிடையாது. நல்ல கனவு கெட்ட கனவுன்னு சொல்லி எதை வச்சு பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் வந்து மார்க்கத்தில் அது சரியா, அது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சரின்னு சொல்லியிருக்கிறாங்களா, ஏன்னா அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தடுத்திருக்கிறாங்களா அப்படிங்கிறத தான் அவர் பார்த்து நல்ல கனவு கெட்ட கனவுங்கிறத பிரிச்சுக்கிற முடியும். கெட்ட கனவுன்னு சொல்லி அவர் எப்படி பிரிச்சுக்கலாம்? ஒருவேளை பயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்து, ஏன்னா மார்க்கம் தடை செய்ததாக இருந்து, கவலையை தரக்கூடியதாக இருந்து, இதன் மாதிரி செயல்பாடுகள் எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் அது பொதுவாக கெட்ட கனவு. முதல்ல கெட்ட கனவு கண்டா, நல்ல கனவு கண்டா என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், பொதுவாக துவா செய்யணும், ரெண்டரை காத்து தொழணும். கெட்ட கனவு கண்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் உடனடியாக இடது தோல் புறத்திலே 3 முறை துப்பணும், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லி. சும்மா சாதாரணமாக எச்சி படாமல் நார்மலாக அது சைத்தானை நம்ம என்ன செய்கிறோம், அவமதிக்கிறோம். கெட்ட கனவு சைத்தானத்தில் தான் வந்துச்சு அப்படிங்கிறதுனால நம்ம அதை மாதிரி செய்கிறோம், அவ்வளோதான். சரியா? இது சம்பந்தமான நிறைய ஹதீஸுகள் தொடர்ச்சியாக வருகிற, புகாரில் வருது, ஏன்னா முஸ்லீமில் வருது. இப்போ நம்ம வரிசையாக நம்பரோட பார்க்க போகிறோம். புகாரில் 7044, 7007, இந்த மாதிரி நிறைய ஹதீஸ்கள் வருகிறது. நுபுத்துவத்தில் 40ல் 1 அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நல்ல கனவு அல்லாஹ்விடத்திலிருந்து வருது. ஒருவர் தாம் அதை விரும்புகிறார் என்று சொன்னால் நேசத்துக்குரியவனை தவிர வேறு யாரிடமும் தெரிவிக்க வேண்டாம். தாம் விரும்பாததை கண்டால் கனவின் தீமையிலிருந்து சைத்தானிடத்திலிருந்து பாதுகாப்பு அல்லாஹ்விடத்தில் தேடணும் கண்டிப்பாக. இடது தோல்புற புஜத்தில் 3 முறை துப்பிக்கொள்ளட்டும், கனவை பற்றி யாரிடத்திலும் தெரிவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அது அவருக்கு எந்த பாதிப்பையும் ஒருபோதும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கெட்ட கனவு கண்டா தொழணும் முதல்ல. ரொம்ப கெட்ட கனவு, அசிங்கமான கனவோ அல்லது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில பேர் சங்கடமாயிடுவாங்க கனவு கண்டு காலையில் சேட் மூடில் இருப்பாங்க. என்னங்க பிரச்சனைனா, இந்த மாதிரி ஒரு கெட்ட கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணக்கூடாது. முதல்ல கெட்ட கனவை யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. அப்படி ஒருவேளை அவருக்கு ஷேர் பண்ணாதான் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவார்னா அல்லாட்ட தான் ஷேர் பண்ணணும். ரெண்டரை காத்து தொழுது போட்டு அல்லாட்ட ஷேர் பண்ண வேண்டியதான். முஸ்லீமில் 4555வது ஹதீஸு.
உங்களில் ஒருவர் தாம் வெறுக்கக்கூடிய கனவை கண்டால் எழுந்து தொழட்டும், அதை மக்களிடம் ஒருபோதும் சொல்ல வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக வலியுறுத்தி சொன்னாங்க. வலா யுஹத்திஸ், கண்டிப்பாக நீங்கள் யார்கிட்டையும் சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அரபி பதம் அப்படி. ஏன்னா கண்டிப்பாக அதை உறுதிப்படுத்தி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரி தூக்கத்திலிருந்து திடீர்னு கண்ணு முழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால், திடீர்னு சில பேருக்கு திடுக்குன்னு ஒரு முழிப்புன்னு வரும். அப்படியே ஒரு கண்ணு முழிச்சு நம்ம எழும்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்துலையும் நம்ம துஆ செய்யணும், சில வார்த்தைகளை நாம் சொல்லிக்கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த மாதிரி வார்த்தைகளையும் இந்த மாதிரி சில துஆக்களையும் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருது. என்ன, நம்ம திடீர்னு முழிப்போம், அந்த நேரத்தில் இதை போய் யோசிக்க முடியும்னு சொல்லி கேட்கக்கூடாது. கண்டிப்பாக அதுதான் மூமின். மூமின்கிறவன் எந்த சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹ்வை நினைவு கூறணும். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்ங்கிற வார்த்தை எலும்புனா நமக்கு அந்த சிந்தனை வரணும். அதான் மூமின். மூமினுடைய கேட்டகரி என்ன? இருக்கும் போதும் போகும்போதும் உட்காரும் போதும் அமரும் போதும் தண்ணி குடிக்கும் போதும் சாப்பிட்ட போகிறோம், எல்லா நேரத்துலையும், எந்த நேரம்னு இல்லை, எந்த செயலை செய்யும் பொழுதும் முடிக்கும் பொழுதும் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுதும் என அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். படைத்த ரப்புல் ஆலமீனால தான் நம்ம இந்த காரியத்தை செய்கிறோம். இல்லாட்டி நம்மளால் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. அது அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாட்டி நடக்காது. அதனால் நான் தெளிவாக என்ன செய்வேன், எந்த நேரமும் இறைவனை நினைவு கூறுவேன், இறைவனுடைய சிந்தனையோடைய என்னுடைய காலத்தை கழிப்பேன் என்று இருக்கக்கூடியவன் தான் மூமின். அப்போ ஒவ்வொரு தருணத்திலையும், அதுக்கு தான் ஒவ்வொரு ஸ்டெப்புலையும் துஆவை இஸ்லாம் சொல்லுது, இறைவனை நினைவு கூறு. நீ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, சந்தோஷத்தில் இருந்தாலும் சரி, நீ எந்த மாதிரி சூழலில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீ இறைவனை நினைவு கூற வேண்டும் என்று இஸ்லாம் சொல்வதற்கான காரணம் அதுதான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுசூர். இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். காலையில் எழும்புனதோட ஓத வேண்டிய துவா கண்டிப்பாக. ஏன்னா என்னை மரணிக்க செய்ததுக்கு பிறகு எனக்கு திரும்ப நீ உயிர் கொடுத்துட்ட, உனக்கே எல்லா புகழும், உன்னிடமே நான் திரும்ப வரத்துக்கு இருக்கிறேன். இதுதான் அதனுடைய அர்த்தம், சிம்பிளான அர்த்தம். தமிழ்லையும் செய்யலாம், தமிழ்லையும் செய்யணும். கரெக்டு அரபியில் சொல்லிட்டு, ஏன்னா நிறைய பேருக்கு பொருள் தெரியாது. இந்த பொருளை எப்போ உணர்ந்து படித்து சொல்லுவாங்க, அவருடைய அர்த்தம் மீனிங் தெரியும் பொழுது தான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுசூர்னு சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி கிடையாது. அது பொருள் உனக்கு காலையில் எழும்புனதோடைய நம்ம அந்த வார்த்தையை சொல்லணும். அது ஏன் சொல்லணும்? இதற்காக வேண்டிதான் பொருள் உணர்ந்து தெரியணும். புகாரில் 6312வது ஹதீஸாக இருக்கிறது. சரி, தூங்கி எழும்பிட்டோம், இப்போ கனவு தூக்கம் இதெல்லாம் தூங்கி முழிச்சாச்சு, திடுக்குன்னு எழும்பியாச்சு இடையில. ஏன்னா இந்த மாதிரி சூழல்களை நம்ம இப்போ எழும்பியாச்சு, தூக்கத்தை நல்லபடியாக தூங்கி முழிச்சு காலையில் எழும்புறோம் சுபு தொழுகைக்காக. எழும்புனதோட என்ன செய்யறது? இன்றைக்கெல்லாம் பைப்பு இருக்குது. பைப்பு இல்லாத சில வீடுகளாக இருந்துச்சுன்னு சொன்னால் பாத்திரங்களில் தண்ணி பிடிச்சி வச்சுருப்பாங்க. அது தண்ணியில் கொண்டு போய் அப்படியே கையை விட்டு மூஞ்சி கை காலை கழுவிடுறதா, பாத்ரூமுக்கு திரும்ப போயிடுறதா? கிடையாது. கைகளை கழுவாமல் ஒருபோதும் பாத்திரத்துக்குள் கைகளை விடக்கூடாது. கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து முதல்ல கையை கழுவிட்டு தான் பாத்திரத்துக்குள்ளே ஹேண்டை உள்ளக்க போடணும். கையை உள்ளே போட்டு கழுவணும், எடுக்கணும், தண்ணி எடுக்கணும், என்ன வேணாலும் செய்யலாம்.
முழிச்சிட்டு போனதோட அப்படியே கையை கழுவாமல் பாத்திரத்துக்குள்ளே கையை விடுவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இரவுல தூங்கும் பொழுது தம்முடைய கையை அவர் எங்கே வைத்திருப்பார் என்பதை அவர் அறிய மாட்டார். 162 புகாரில். அப்போ இந்த மாதிரி சில விஷயங்கள் நமக்கு என்னத்தை சொல்லுது அப்படின்னு சொன்னால், சுத்தத்தை சொல்லுது. கண்டிப்பாக சுத்தம் தேவை அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ சரி, ரைட்டு, ஓகே. இப்போ என்ன செய்யறது? தூங்கி முழிச்சிட்டு எலும்பி போய் முதல்ல காலை கடனை முடிக்கணும். காலை கடன் வச்சுருக்காது தான் காலையில் கொடுக்குற கடன், கடன் மாதிரி. ஏன் அதுக்கு அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், காலையிலே செய்ய வேண்டிய வேலை அது. எழுமுனதோட பாத்ரூம் போகிறது, பல் துலக்கிறது, இதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம். சுன்னத்து. இது இது என்ன இது நம்ம டாபிக் என்ன, அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்கிற செயல்பாடுகளில் சுன்னத்து, சுன்னத்தான விஷயத்தை நம்ம கண்டிப்பாக செஞ்சு கடமை செஞ்சு தான் ஆகணும். காலையில் எழுமுனதோடைய பெட் காஃபி குடிக்கிறது சுன்னத்து கிடையாது. காலையில் 9 மணிக்கு எழும்புறது சுன்னத்து கிடையாது. காலையில் எழும்பிட்டு அந்தால எதையாவது ஒன்றை சாப்பிட்றது, என்னோட உட்காந்து மணிக்கணக்கில் உட்காந்து பேசுறது, ஃபோனை பார்த்துக்கிட்டு நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்கிறது, பல்லும் திட்ட மாட்டான், எழும்பியும் உட்காந்துருக்க மாட்டான். அப்படி உட்காந்து ஃபோனை உட்காந்து நோண்டிக்கிட்டு இருப்பான். அப்படியே எழும்பி பெண்களில் சில பேர் டீ ஊற்ற போயிடுவாங்க, ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்புறதுக்கு ரெடியாக மூஞ்சியை கழுவி இருக்க மாட்டாங்க. அதுக்கு தான் சிலர் நம்முடைய முன்னோர்களில் அதை வந்து தர்த்தினியம்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அப்போது அது பயந்து நம்ம சமூகம் திருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படி தர்த்தினியன்ற லிஸ்ட்டு நம்ம சொல்ல முடியாது. என்ன சொன்னால், மார்க்கம் காட்டி தராத வழிமுறை தப்பு, அதை தான் தர்த்தினியன்னு வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க போல. ஆனால் வந்துக்கிட்டு இது இப்படி இந்த முறைகளில் சரியான முறைகளை ஃபாலோ பண்ணி செய்கிறது தான் சுன்னத்து. இதை நம்ம தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்போ இந்த சுன்னத்து என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால் கேளுங்க. தூங்கி எழுந்ததோட ஒழு செய்வதற்கு முன்னால் முதலிலே பல்லை துலக்க வேண்டும். எப்படி பாருங்க, ஒழு செய்யறதுக்கு முன்னாடி பல்ல துலக்கணும். ஃபர்ஸ்ட் நபிசுல்லாசம் ஒழு செய்யறதுக்கு முன்னாடி என்ன செய்கிற தண்ணியை பல் துலக்கும் குச்சி ரெண்டுமே சேர்த்து வைக்கப்படும். அவர்கள் இரவிலே தூக்கத்திலிருந்து எழுந்ததோட இயற்கை தேவையை நிறைவேற்றுவார்கள். முதல்ல போய் டாய்லெட்டு போவாங்க. ஆனால் 1 2 இதை ஃபினிஷ் பண்ணிட்டு அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் துலக்குவார்கள். வாயை முதல்ல பல் துலக்குவாங்க, பிறகுதான் ஒழு எடுப்பாங்க. தூங்கி எழுந்ததோட அடுத்து எந்த ஹதீஸு அபூதாவுதுல 51வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆயிஷா அவங்க அறிவிக்கிறாங்க. தூங்கி எழுந்ததோட அதை மாதிரி நம்ம செய்கிற செயல்பாட்டில் மிக முக்கியமான ஒரு செயல்பாடு தான் மூக்கை சுத்தம் செய்வது. மூக்கை 3 முறை நம்ம என்ன செய்யணும், சீந்தணும். இந்த நல்லா பாருங்க, சில பேர் காலையில் சுபுக்கு எழும்புனாலும் தூக்க கலக்கத்தோடே இருப்பாங்க. மூக்கை 3 தடவை சீந்துங்க, ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. மூக்கை 3 தடவை நல்லா சீந்தி விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் மூக்கு தண்டில் தான் செய்தான் தூங்குறான்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூக்கை நல்லா சீந்திட்டா ஃப்ரெஷ் ஆகிடும். இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டினாங்க. மூக்கை 3 முறை சீந்துங்க, 3 முறை நீங்கள் நன்று அதை சீந்தி தூய்மைப்படுத்தி கொள்ளுங்கள். தூங்கும் பொழுது மூக்கினுடைய உட்பகுதிக்குள் ஷைத்தான் தங்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நம்ம சில விஷயங்களை ரொம்ப கவனமாக நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் அன்றாடம் கடைபிடிக்கக்கூடிய காரியங்கள் எவ்வளவோ இருக்குது. அது எல்லாத்துலேயுமே வந்து நம்மால் முடிந்த அளவுக்கு கண்டிப்பாக சுன்னத்தை ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் சொல்லி காட்டினது இந்த சாப்பிட்ற தூங்குற விஷயந்தான் ரொம்ப முக்கியமானது இல்லையா? சாப்பிட்றதும் தூங்குறதும் அன்றாடம் நம்ம கடைபிடிக்கக்கூடிய செயல்பாடுகளிலேயே மிக முக்கியமானது இந்த சாப்பிடக்கூடிய சாப்பாடு, அதே மாதிரி தூங்கக்கூடிய அந்த தூக்கம். மற்றதெல்லாம் கூட அடுத்தடுத்த ஸ்டெப்பில் தான் வரும். அப்போ இந்த சாப்பாடுடைய விஷயம் ஏராளம் ஏராளம் இருக்குது. அதுதான் கொஞ்சம் விட்டுட்டு இப்போ அடுத்து ரெண்டாவது திரும்ப கண்டினியூ பண்ணுறோம். ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நம்ம தாரக்கூடிய ஹதீஸ் வந்து நம்பரோடய தாரோம். ஹதீஸ் நம்பரோட டெக்ஸ்டோட, ஏன்னா குர்ஆன் வசனமாக இருந்தால் குர்ஆன் வசனத்தினுடைய நம்பரோட நம்ம தாரோம். அதனால தான் இப்போ பாருங்கள், இப்போ அடுத்து சாப்பிட்றது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே விட்டோம், இப்போ மறுபடியும் கண்டினியூ பண்ணுறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் அவங்க சாப்பாடு எப்படி சாப்பிட்டாங்க, என்னென்ன ஃபாலோ பண்ணாங்க, எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் அடுத்தபடியாக வருது. பாருங்க, விரலை சூப்புவது, தட்டை வலிப்பது, இது ஒரு சுன்னா. இன்றைக்கெல்லாம் சாப்பிட்ற நம்மளாம் சாப்பிட்றோம், எல்லாத்தையுமே எடுத்து பாருங்க. சாப்பிட்ற சாப்பாடு அநேகமானவர்கள் விரலை சூப்புறதுக்கு கூச்சப்படுவாங்க, தட்டை வலிக்கிறதுக்கு கூச்சப்படுவாங்க. அதுக்கு பல காரணங்களை சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே அதை பார்த்தோம். இந்த அதுக்கு என்ன பெருமை, யாரும் நம்மளை தப்பாக எண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஒன்று இருக்கும். அப்போ இதுதான் அவர்களை அதை செய்ய விடாமல் தடுக்கிறது. விரலை சூப்புவது சுன்னத்து, தட்டை வலிச்சு சாப்பிடணும் பறக்கத்து, கொஞ்சோண்டு சாப்பாடை வச்சிடுறது அது எதுக்குன்னா டீசெண்டு, அது சைத்தான் சாப்பிட்றான், அதை சைத்தான் சாப்பிட்றான். டீ குடிக்கிறது, கடைசியில் டீயை வச்சிடுறது. ஏன் ஃபுல்லாக தான் குடியேன், அவமானம். டீயை ஃபுல்லாக குடித்தா அவமானம். அவள் குடிச்சிட்டு கொஞ்சோண்டை வச்சிடுறது, குடிச்சிட்டு கொஞ்சோண்டு தூர வீசுறது. கீழே சிந்துனாலே எடுத்து சாப்பிடணும்னு சொல்லுது மார்க்கம். இவன் என்ன செய்யணும், வேணும்னே சிந்துறான், வேணுமுன்னே வச்சுட்டு போகிறான், வேணுமுன்னே கொட்டுறான். ஏன்னா இவ்வளவு பெரிய ஆடு அப்படியே கொண்டு வந்து பொறிச்சு வைக்கப்படுது. அன்றைக்கி கூட ஒரு வீடியோ பார்த்தேன். அப்படியே ஒரு ஆடை அப்படியே பொறிச்சு அப்படியே கொண்டு வந்து இஃப்தாரில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ரெண்டே ரெண்டு பீஸ் தாங்க அப்படி கையால் எடுத்து சாப்பிட்றான். ஒரு 4 பேர் உட்காந்துருக்கானோ, 4 பேர் சாப்பிட்றானோ, காஃபி குடிக்கிறானோ, குடிச்சிட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுறான். அந்த இறைச்சி ஆடை வந்து யாருக்காவது ஒரு ஏழ்மையில் உள்ளவங்களுக்காவது கொடுக்குறானான்னு சொன்னால் இல்லைங்க, அப்படியே எடுத்து குப்பை தொட்டியில் வீசுகிறான். ஒரு நாட்டில் இப்படி நடக்குது. இன்னொரு நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏழ்மை பஞ்சம், ஒரு வக்து சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அவ்வளவு சிரமப்படுறாங்க. ஏன்னா சட்டியில் சோறெல்லாம் காலி ஆயிடுது, ஒட்டிக்கிட்டு இருக்கிறத சுரண்டி வாளியில் அடித்து பிடிச்சி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றாங்க. ஒரு இடத்துல அப்படி நடக்குது. நல்லா பாதுகாக்கணும். அப்போ இந்த சாப்பாடை வீணடிக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தான் சூப்பாமல் விட்டுறது, கையில் கிடக்கிறது ஓரடி விட்டுறது, கழுவிடுறது, தட்டில் உள்ளதை அப்படி தூக்கி வச்சிடுறது. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால் சாப்பாடை வீணடிப்பது.
அப்போ இந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பாக தவிர்த்துக்கிறணும். விரலை சூப்புவது சுன்னத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லீமில் 4140வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. விரலை சூப்புங்கள், ஏனெனில் அதில் இறைவனுடைய பரக்கத்து இருக்கிறது, அவர் அறிய மாட்டார். ஃபுல்லாக வலிச்சு சாப்பிடுங்க, சாப்பிட்டு முடிக்கும்போது தட்டை நல்லா வலிச்சிருங்க இப்படி சொன்னாங்க ரசூலுல்லாஹ். உங்களில் உணவில் எதில் பரக்கத்து இருக்கிறது என்பதை அவர் அறிய மாட்டார் அப்படின்னாங்க. அப்போ தேவைக்கு சாப்பாடை போடணும் தட்டில். எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, மிச்சமாயிட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தானே வச்சுட்டு போகிறாங்க. அப்படிலாம் வச்சுட்டு போகக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது. ஃபுல்லாக சாப்பிடணும். சாப்பிடணும்னு சொன்னால் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போடணும். ஊருக்கு முன்னாடி எல்லாத்தையும் போட்டுக்கிறது, எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டுக்கிறது, ஆனால் சாப்பிடாம வச்சுட்டு போயிடுறது. அப்போ இதெல்லாம் மார்க்கத்தில் தடை செய்யப்படக்கூடிய, நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடாத விஷயங்கள். எதை ஃபாலோ பண்ணணும்? சரியாக வலிச்சு சாப்பிட்டு கையை விரல்களை சூப்பணும், இப்படிலாம் இருக்கணும். அடுத்து என்ன? பால் குடித்தோம் என்று சொன்னால் வாய் கொப்பளிக்கணும். நம்ம என்ன பால் குடிக்கிறத பற்றி இல்லாமல் மார்க்கம் பேசாமா? ஒரு கப்போ அரை கப்போ சிலர் இரவிலே பால் குடிப்பதை வழக்கமாக வச்சுருப்பாங்க. மெடிசனுக்காக சிலர் ஆரோக்கியத்திற்காக, அவங்களுக்கு நோய் இருக்கும் அதனால் பால் குடிக்கணும்னு சொல்லி ஒரு மெடிசன் ஒரு பக்கம், சிலர் ஆரோக்கியத்தை பேணணுங்கிறதுக்காக வேண்டி பால் குடிப்பாங்க. அப்படி பால் குடித்தால் கண்டிப்பாக, பால் சார்ந்த பொருள்கள் குடித்தோம்னா கண்டிப்பாக வாய் கொப்பளிக்கணும். புகாரியில் 211வது ஹதீஸாக இருக்கிறது. சாப்பிட்டதற்கு பின்னாடி ஓதக்கூடிய துஆவை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. சாப்பாட்டுக்கு பிறகு ஓதுற துவாக்கள் கிட்டத்தட்ட 6-7 துவாக்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம டிஸ்பிளேல போடுறதுக்கு ஏற்பாடுகள் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி அது மட்டும் இல்லாமல் அந்த சாப்பாட்டில் யார் யார் பங்கு போட்டுக்கலாம், எப்படி சாப்பிடலாம், யார் முதல்ல சாப்பிடணும் அப்படிங்கிற தொடர் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அடுத்த நாளில் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடரை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.